அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
Welcome to Rithsha Vlogs. இன்னைக்கு என்ன நம்ம சமைக்க போகிறோம் நீங்கள் எல்லாம் மனசில் கேள்வி இருக்கும். இன்னைக்கு வந்து நம்ம வந்து Prawn Kebab.
Kebab.
So அதுக்கான மசாலா தான் ஆட் பண்ண போகிறோம். வாங்க ஆட் பண்ணலாம். இது என்னடா இது மசாலா ஆரஞ்சு கலரில் இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது நாங்களாக செஞ்ச மசாலாங்க. இதில் ஒன்றும் இல்லை, என்னென்ன போட்டிருக்கோன்னா அரிசி மாவு, ரைஸ் ஃப்ளார், கார்ன்ஃப்ளார், அப்புறம் வந்து கஸ்தூரி மேத்தி, ஆம்ச்சூர் பவுடர். ஆம்ச்சூர் பவுடர்னா மாங்காத்தூள், தமிழில் சொல்லப்போனால் மாங்காத்தூள், அப்புறம் ட்ரைடு ஜிஞ்சரு, இதெல்லாம் போட்டு அதில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதோடு சேர்த்து நம்ம லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஆரஞ்சு கலர் எப்படி வந்துச்சு அப்படின்னு நீங்கள் என்ன கேட்கலாம். அது வந்து ஒன்றும் இல்லை, ரெட் சில்லி பவுட்ரு. ஸோ அது இல்லாமல் எங்களுக்கு கொஞ்சம் காரம் தேவைப்படுறதுனால நாங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்க போகிறோம் ரெட் சில்லி பவுட்ரு. நீங்கள் இதோடு சேர்ந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாம். இது நான் ஆக்சுவலாக அந்த கபாப் மசாலாவுக்கு நான் ஒரு தனி செப்பரேட் வீடியோ போடுறேன். இதில் என்னென்னலாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம், நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இப்போ நம்ம வந்து 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோம், ஒரு ஹாஃப் டீஸ்பூன். ஓகே ஆச்சு. ஸோ இதெல்லாம் போட்டு ஸ்டர் பண்ணுங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது ப்ரான் போடுறதுக்கு முன்னாடி இது ப்ரான் எப்படி க்ளீனிங் பண்ணுறது சில பேர்லாம் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. அதுக்கான ஷார்ட் வீடியோ நான் இப்போ போடுறேன், பார்த்துட்டு ரிட்டர்ன் வாங்க. அந்த தோலை ஒண்டி எடுப்பாங்க பாருங்கள், இது எப்படி ரிமூவ் பண்ணுறதை பாருங்கள். இதை பாருங்கள், அந்த தோல் ப்ராசஸோடு அவங்க ஸ்டாப் பண்ணிடுவாங்க, நம்மளுக்கு க்ளீன் பண்ணி தருவாங்க. ஆனால் இதை எடுக்க மாட்டாங்க. இதை பாருங்கள், இதில் க்ளீனாக உங்களுக்கு தெரியும். இதை நீங்கள் க்ளீன் பண்ணி எப்பயுமே சாப்பிடுங்க, ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? போது என்ன ஆகும்னா, சாப்பிடும் போது உங்களுக்கு கர கர கரன்னு ஏதோ மண் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் வரும். அது இல்லாமல் உங்கள் வயிற்றையும் கெடுத்து விட்ரும். இந்த மாதிரி ஸ்டொமக் அப்செட் ஆகிறது, ப்ளோட்டட் ஆகிறது. ஸோ இது வந்து ஆக்சுவலாக அதோட ஒரு ஷிட்டுன்னு சொல்லலாம். Thank you. இதை நான் இன்ஃபார்ம் பண்ணணும்னு நினச்சேன், உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். Thank you. என்ன பார்த்தீங்களா எப்படி க்ளீன் பண்ணணும்னு பார்த்தீங்களா? இப்போ எறாவை ஆட் பண்ணிக்கலாம். ப்ரான்ஸ் ஆட் பண்ண போகிறோம் மசாலாவோட. நம்ம எறாவை க்ளீன் பண்ணும்போது நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, அந்த கருப்பாக இருக்க அந்த இன்டெஸ்டைனை வந்து ப்ரான் ஸ்டொமக்கில் இருக்கிறது நம்ம எடுத்தே ஆகணும். அது எடுக்கலைனாக்கா உங்களுக்கு சாப்பிடும் போது ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், கரமுறை கரமுறைன்னு அப்படியே. நீங்கள் அது மாத்திரம் இல்லை, சாப்பிட்டக்கப்புறம் வயிறு கரமுறை கரமுறைன்னும். அதனால் அதெல்லாம் எடுத்துகிட்டு ரிமூவ் பண்ணிட்டு நல்லா ஹைஜீனிக்காக சாப்பிடுங்க. ஸோ அதுதான் நான் உங்களுக்கு எண்ட் ஆஃப் the டே அதான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். நல்லா ஹைஜீனிக்காக சாப்பிடுங்க, க்ளீன் பண்ணி பொறுமை, கொஞ்சம் டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, பேஷன்ஸ். நம்மளுக்கு நல்ல பொருள் கிடைக்கணும்னா நம்மளுக்கு பேஷன்ஸ் வேணுங்க. நல்லா பொறுமையாக செய்யுங்க, நல்லா செஞ்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. அதுதான் எனக்கும் வேணும், எல்லாருக்கும் வேணுன்றது அதான். ஓகேவா? ஸோ இப்போ பாருங்கள், மசாலா எப்படி ஒட்டியிருக்கு பாருங்கள். பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போ நல்லா பார்க்கலாம் நீங்கள் எப்படி ஒட்டியிருக்கு பார்த்தீங்களா? ஓகே. ஸோ இந்த மாதிரி நல்லா மசாலா போட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 3 to 4 hours வச்சுருங்க. நல்லா அது வந்து அதோட நல்லா மஜாவாக மிக்ஸ் ஆகியிருக்கும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம டீப் ஃப்ரை பண்ணலாம். ஓகே, நான் உங்களை ஆயில் ஃபில் பண்ணும்போது வந்து பார்க்குறேன். பாய். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன நல்லா காஞ்சிச்சு. ப்ரான்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக இறக்குவோம் உள்ள. காலையில் வரைக்கும் தண்ணியில் நீச்சல் அடிச்சுருப்பாங்க, இப்போ எண்ணெயில் நீச்சல் அடிக்கிறாங்க இவங்களாம். That is life.
ஏய், தப்பிக்க மாக்க.
ரெடி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் அப்படி பண்ணணும். பாருங்க.
Hi everyone.
Hi, welcome to Rithsha Vlogs. இன்னைக்கு வந்துட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Prawn Kebab. இது வந்துட்டு நான் டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன். இப்போ எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இதை இப்போ நாங்கள் பண்ணிக்கிறத நீங்கள் சாப்பிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். பார்க்கலாம்.
தெரியுதுங்களா உங்களுக்கு? நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கு.
உங்கள் கைக்கும் அந்த இறக்கு சின்னதாக.
விஷம் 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 விஷம்.
கலாய்க்கிறாங்க, தெரியுதுங்களா? இதோட சேர்ந்து இந்த வெங்காயமும் வச்சு
நாங்கள் என்ன பண்ணுறோம்
அப்ப சாப்பிடுங்க.
பாருங்க, சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கு,
நீங்கள்
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லணும்.
நீங்க சொல்லுங்க ஏதாவது.
சூப்பராக இருக்கு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.
பாருங்க.
குரு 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 குருன்னு பாக்குறேன். குரு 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 நாங்க பார்த்தோம். தருவானா தரமாட்டானா? அப்படியே ஆட்டையை கட்டிய போட்டுருவானோ?
ஒரு பீஸ் வெங்காயம், ஒரு பீஸ் கபாப். சூப்பராக இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு நாள் நல்ல நாளாக போச்சு.
மரியாதை கட்டி போகும்டா, மரியாதை கட்டி போவோம். என்ன யார் நினைச்சிட்டு இருக்கீங்க?
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வேறு ஏதாவது நீங்கள் சொல்லணுமா? சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன சொல்லணும்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காத எல்லாருக்கும் கமெண்ட் பண்ண சொல்லுங்க. இது நல்லா இருக்கிறது நீங்கள் தான் சொல்லணும்.
அப்புறம் வந்துட்டு நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ஒன்றுன்னு ஒன்று எடுத்து சாப்பிடு.
வீடியோ முடிச்சுட்டு சாப்பிடலாமா? இப்போ இப்பயே சாப்பிடலாமா? ஓகே பாய், நாங்கள் சாப்பிட்றோம். பாய் பாய் பாய்.
பாய் பாய். மறக்காத சப்ஸ்கிரைபாக பண்ணுங்க.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை சொல்ல மறந்துட்டேன். பெல் பட்டன்லாம் டங்கா டங்கா நடிச்சிட்டு போங்க.
Bye from Rithsha Vlogs.
I begin to.